கேட்கலாம். அழகிய நம்பி, மணிமுத்தாறு அணையில் சுற்றுலா பயணிகளுக்கு மேலும் என்னென்ன தடைகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த பகுதியால் திருநெல்வேலி மாவட்டம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பலத்த மழை பெய்தது. இதையடுத்து மாஞ்சோலை வனப்பகுதியிலும் பெய்த மழையால் மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. நீர்வரத்து அதிகரித்ததை அடுத்து நேற்று முதல் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்தனர். ஆனால் அருவியை பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இன்றும் நீர்வரத்து குறையாததை அடுத்து இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்து பார்வையிட மட்டும் அனுமதிக்கப்படுவதாக வனத்துறை தெரிவித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அழகிய நம்பி. விவரங்களை நமது செய்தியாளர்.